அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சஹாபாக்களின் வரலாறுகளை பற்றி பார்க்கலாம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய நிகழ்ச்சி. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய புனிதமான பெயரை கூறுவதில் இன்னும் முஸ்லிம்கள் பெருமையடைகின்றனர். அன்னாரின் ஈமானுடைய உத்வேகம் பல நூற்றாண்டுகள் கடந்து இன்னும் கூட காபிர்களின் உள்ளத்தில் அச்சத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன் முஸ்லிம்களை எதிர்ப்பதிலும் அவர்களுக்கு துன்பம் தருவதிலும் தனித்தன்மையுடன் விளங்கினார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அச்சமயத்தில் ஒரு நாள் காஃபிர்கள் தங்களுடைய ஆலோசனை கூட்டத்தை கூட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து வருபவர் யார் என வினாவினார்கள். அக்கூட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் செய்து வருகிறேன் என்று கூறினார்கள். சந்தேகமின்றி நீ அதை செய்து வரக்கூடியவன்தான் என்று அங்கிருந்தோர் அனைவரும் கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களின் இடுப்பில் வாளை தொங்க விட்டு கொண்டு எழுந்து சென்றார்கள். இதே சிந்தனையில் அவர்கள் சென்று கொண்டிருக்கும் போது ஜுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்த சப்து அஃவக்கல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியில் சந்தித்தார்கள். உமரே, எங்கு சென்று கொண்டிருக்கிறீர் என்று சதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்திட சென்று கொண்டிருக்கிறேன் என பதில் கூறினார். இதனை கேட்ட சதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபனு சாஹிம், ஃபனு ஜஹ்ரா, ஃபனு அப்து முனாப் ஆகிய கோத்திரத்தை விட்டு நீ எப்படி தப்பிக்க முடியும்? பதிலுக்கு உம்மை அவர்கள் கொன்று விடுவார்களே என்று கூறினார்கள். இந்த பதிலை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபமடைந்து, நீயும் மதம் மாறி விட்டீர் போல் தெரிகிறதே, அப்படியானால் முதலாவது உம்முடைய வேலையை முடிக்க வேண்டியதுதான் என்று கூறியவர்களாக தங்களுடைய வாளை உருவினார்கள். ஹஜ்ரத் சதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆம், நான் முஸ்லீமாக தான் ஆகிவிட்டேன் என்று கூறியவரை தங்களுடைய வாளை உருவிக்கொண்டார்கள். இருவரும் வாட்கள் வீச தயாராக இருந்த நேரத்தில் சக்தர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முதலில் உம்முடைய வீட்டு விஷயத்தை தெரிந்து கொள்வீராக, உம்முடைய சகோதரியும் அவருடைய கணவரும் இஸ்லாத்தை தழுவி உள்ளார்கள் என்று கூறினார்கள். இதனை கேட்டு மேலும் கடுமையாக கோபமடைந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரைவாக தங்கள் சகோதரின் வீட்டுக்கு சென்றார்கள். அங்கு ஹஜ்ரத் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டின் கதவை தாளிட்டு கொண்டு கணவன் மனைவி இருவருக்கும் குரான் ஓதி கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதவை தட்டி திறக்க செய்து உள்ளே நுழைந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குரலை கேட்ட கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரைவாக சென்று உள்ளே ஓரிடத்தில் ஒளிந்து கொண்டார்கள். அவசரத்தில் ஓதி கொடுத்து கொண்டிருந்த குரானின் பிரதியை அங்கேயே விட்டு சென்றார்கள். கதவை திறந்துவிட்ட சகோதரின் தலையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில் உள்ள ஆயுதத்தை ஓங்கி அடித்தார்கள். அதனால் அவருடைய தலையிலிருந்து இரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. குலத்தின் எதிரியே, நீயும் மதம் மாறி விட்டாயா என்று சகோதரியை பார்த்து கூறிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள் சென்று, நீங்கள் இங்கு என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? சற்று முன் பேசியது யாருடைய குரல் என்று கேட்டார்கள். நாங்கள் தான் பேசிக் கொண்டிருந்தோம் என்று அவருடைய சகோதரியின் கணவர் கூறினார். நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை விட்டு வேறொரு மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து கொண்டீர்களா என்று அவரிடம் கேட்டதற்கு அதற்கு அவர், அந்த வேறொரு மார்க்கம் சத்தியமானதாக இருந்தாலுமா என்று கேட்டார். இந்த பதிலை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாடியை பிடித்திழுத்து பூமியின் மீது தள்ளி அடித்தார்கள். கணவரை காப்பாற்ற வந்த அன்னாரின் சகோதரியின் முகத்தில் ஓங்கி அறைந்தார்கள். அவருடைய முகத்திலிருந்து இரத்தம் பீறிட்டு ஓடியது. அந்த பெண்மணியும் வீரமிக்க அந்த உமரின் சகோதரிதானே. ஆகையால் உமரே, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் எங்களை அடிக்கிறீர்கள் அல்லவா? உறுதியாக நாங்கள் முஸ்லிமாகவே ஆகிவிட்டோம். உம்மால் என்ன செய்ய முடியுமோ அதனை செய்து கொள்ளுங்கள் என்று வீரத்துடன் கூறினார்கள். இதனை கேட்டதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கோபம் தணிந்தது. கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவசரத்தில் விட்டு சென்ற அங்கிருந்த குரானின் பிரதியின் மீது அவர்களின் பார்வை விழுந்தது. சகோதரியின் முகத்திலிருந்த இரத்தத்தை கண்டு வெட்கப்படலாயினர். சற்று நிதானமடைந்த அவர்கள், நல்லது, அந்த பிரதியில் இருப்பது என்னவென்று எனக்கு காண்பியுங்கள் என்று கூறினார்கள். நீ அசுத்தமானவன், அசுத்தமான உம்முடைய கரத்தினால் இதனை தொடக்கூடாது என அன்னாரின் சகோதரி கூறினார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல தடவை வற்புறுத்திய போதும் குளிக்காமல் உழு செய்யாமல் இதனை நான் தரமாட்டேன் என்று மறுத்தார்கள். நிர்பந்தமாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளித்துவிட்டு வந்து அந்த பிரதியை வாங்கி படித்தார்கள். அதில் குர்ஆன் ஷரீஃபில் உள்ள தாஹா என்ற சூரா எழுதப்பட்டிருந்தது. அதனுடைய பொருள், நிச்சயமாக நானே அல்லாஹ், என்னை தவிர வணங்குவதற்குரியவன் வேறு யாரும் இல்லை. ஆகவே என்னையே வணங்குவீராக, என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகையை கடைபிடிப்பீராக. இதனை ஓதி முடித்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நல்லது, என்னையும் அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று கூறியவுடன் மறைந்திருந்த கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியில் வந்து, உமரே, உமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கூறுகிறேன். நேற்று வெள்ளி இரவுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடம், யா அல்லாஹ், உமர், அபூஜஹல் ஆகிய இருவரில் எவர் உமக்கு பிரியமானவரோ அவரை கொண்டு இஸ்லாத்தை நீ பலப்படுத்துவாயாக என்று துஹா செய்தார்கள். அந்த துஹா உம்முடைய விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதென தெரிகிறது என்று கூறினார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு சென்றார்கள். அன்று வெள்ளிக்கிழமை காலை இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிமானார்கள்.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிமானவுடன் காஃபிர்களின் வீரமும் வேகமும் தளர்ச்சியடைய ஆரம்பித்தது. முஸ்லிம்கள் மிக குறைவான எண்ணிக்கை உடையவர்களாகவே இருந்தனர். இப்பொழுது மக்கா நகர் காஃபிர்கள் மட்டுமின்றி அரபு நாட்டினர் அனைவரும் கிளர்ந்தெழுந்து ஒன்று கூடி ஆலோசனை செய்து முஸ்லிம்களை வேரோடு ஒழித்து விடுவதற்கு முயற்சித்து பலவிதமான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தனர். எனினும் முஸ்லிம்கள் பகிரங்கமாக காபாவிற்கு சென்று தொழக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு வலிமை ஏற்பட்டு விட்டது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் முஸ்லிம்களுக்கு வெற்றியாக அமைந்தது. அன்னார் ஹிஜ்ரத் சென்றது முஸ்லிம்களுக்கு உதவியாக இருந்தது. அவர்கள் கலீபாவாக பொறுப்பேற்றது முஸ்லிம்களுக்கு ரஹ்மத்தாக இருந்தது என அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள்.